Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பதிவுத்துறை சார்பில் இருந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானியங்கி முறையில் patta பெயர் மாற்றம் செய்யும் திட்டம், patta transfer SMS பற்றின ஒரு புது அப்டேட் வந்திருக்குது. ஸோ அதை பற்றின தகவல் பார்க்கலாம். அதாவது ஆட்டோ patta transfer, இது கேட்டோன்னே உடனே நீங்கள் சொல்லலாம், ஏங்க இதெல்லாம் ஏற்கனவே இருக்குதுங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல இந்த ஆட்டோ patta transfer முறை அமலில் ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே பதிவு பண்ணவங்க ஒரு சில பேருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே patta அவங்க கை கிடச்சிருக்கும். பட் இன்னும் ஒரு சில சார் பதிவாளர் அலுவலகங்களில் இந்த ஆட்டோ patta transfer முறை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படலை. ஸோ அது சம்பந்தமான செய்தி தான் இதில் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் patta டிரான்ஸ்ஃபருக்கான SMS சம்பந்தமான அப்டேட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ முழு தகவலும் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் தானியங்கி முறையில் patta பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்றும், patta மாறுதல் தொடர்பான தகவல்கள் கிரயம் கொடுப்பவருக்கும் கிரயம் பெறுபவருக்கும் குறுஞ்செய்திகள் வாயிலாக அனுப்பப்படும். ஸோ இதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தெளிவாகவே சொல்லியிருக்காங்க, முழுமையாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்போ இருந்துன்னா ஜூன் 15ஆம் தேதி, இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து முழுமையாக செயல்படுத்தப்படும். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம், ஏற்கனவே இது இருக்குது, பட் தமிழ்நாட்டில் எல்லா சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் இது வந்து முழுமையாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரயம் எழுதி கொடுப்பவரும் சரி, எழுதி வாங்குபவரும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து இந்த patta transfer இப்போ கொடுத்த அந்த ஒரு வாரத்துக்குள்ளார patta transfer ஆயிடும். அது டிரான்ஸ்ஃபர் ஆனோம்னா அவங்களுக்கான SMS அவங்களுக்கு போய் சேரும். இந்த SMSல இந்த அப்ளிகேஷனுக்கு அகெயின்ஸ்டா patta வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, இவர் பேர்லேருந்து இவர் பேர் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு SMS அனுப்பிச்சிருவாங்க. பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யப்படும் சொத்து விவரங்கள் அடிப்படையில் தானியங்கி முறையில் online patta மாறுதல் நடைபெறுகிறது. இது எப்படி நடைபெறுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு patta கிடைக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையில் வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் இது தொடர்பான தகவல்களை பதிவுத்துறை வருவாய்த்துறைக்கு தெரிவிக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையிலேயே உரிய நபருக்கு காலதாமதமின்றி patta வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதுபோல தானியங்கி முறையில் patta பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமா பதிவுத்துறை தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான முழு அறிவிப்பையும் பாருங்க. அதாவது இது ஒரு சுற்றறிக்கை. அதாவது பார்வை இரண்டில் கண்டுள்ள பதிவுத்துறை தலைவர் அவர்களின் மேலான அறிவுரைப்படி 2024 ஜூன் திங்கள் 15ஆம் நாள் முதல் 100% தானியங்கி முறையில் patta பெயர் மாற்றம் செய்திட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 15ஆம் தேதியிலிருந்து 100% தானியங்கி ஆட்டோ patta transfer முறை நடக்கும்.
இந்த இலக்கினை அடைய கீழ்கண்ட நெறிமுறைகளை வருகிற ஜூன் 1ஆம் நாள் முதல் கடைபிடித்திட வேண்டப்படுகிறது. ஸோ அப்போ என்னென்ன நெறிமுறைகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. பத்திரப்பதிவுக்கு பின்பு இணைய வழியில் மேற்கொள்ளப்படும் patta மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட நில அளவர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரிடம் குறுஞ்செய்தி வாயிலாக கிரயம் கொடுப்பவர் அல்லது பெறுபவர் இருவருக்கும் தெரிவிக்கப்படும். ஸோ விஏஓ ஆஃபீஸரு சர்வேயர் மூலமாக அவங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி மூலமாக patta transfer ஆயிருச்சு, அதாவது பத்திரம் பதிவு பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக patta transfer ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு SMS அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நில கிரயங்களில் பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட உடனே patta மாற்றம் தானியங்கியாக மேற்கொள்ளப்படும். அதாவது உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கிரயங்களில் அது வந்து சப்டிவிஷன் பண்ண தேவையில்லை, அப்படியே இருக்கிற சர்வே நம்பரை அப்படியே வந்து இன்னொரு பேருக்கு மாத்துறீங்க, இன்னொருத்தர் பேர்ல வந்து பத்திரம் போடுறீங்க அப்படின்னா அது உடனடியாகவே patta மாற்றம் நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே கிரயம் பெறுபவர் துரிதமான patta மாறுதல் சேவையினை பெறும் பொருட்டு தமது கைபேசி எண் மற்றும் ஆதார் எண்ணை வழங்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ ஆக்டிவான ஒரு மொபைல் நம்பரு, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், ஆதார் கண்டிப்பாக நம்ம கொடுத்தாகணும், அதனால ஒன்றும் இஷ்யூ இல்லை. மேலும் ஆவண தயாரிப்பின் போது நாம் சரிபார்க்க வேண்டிய விவரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பத்திரம் எழுதும் போதே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஆட்டோ patta transfer நடைமுறை ஆகும். ஸோ நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக patta transfer ஆகும். ஸோ அப்படி நம்ம என்னென்ன விஷயங்கள் சரி பார்க்கணும் அப்படிங்கிறத பாருங்க. கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் patta இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ளுதல். ஸோ அவருடைய பேரில் தான் patta இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். யார்கிட்டருந்து வாங்குறோமோ அவருடைய பேரில் தான் patta இருக்கணும். கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்து விவரமும் அளவுகளும் 4 எல்லைகளும் வருவாய்த்துறை நடப்பு சான்றுகளுடன் ஒத்திருப்பதை உறுதி செய்து கொண்டு அதன்படி ஆவணம் தயாரித்தல். இப்போ FMB map, வில்லங்க சான்றிதழ், ஸோ இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அளவுகள் எல்லா இதுலேயுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி விற்பனை பத்திரமான அந்த பத்திரத்துலேயும் அளவுகள் போடப்பட்டிருக்கும். ஸோ அந்த அளவுகள் எல்லாம் சரியா இருக்குதா அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு அந்த சரியா இருக்கக்கூடிய அளவுகள் வருவாய்த்துறை சான்றிதழ்களில் இருக்கக்கூடிய அளவுகள், உதாரணத்துக்கு FMB map எடுத்துக்கோங்க, அந்த FMB மேப்ல இருக்கக்கூடிய அளவுகள் தான் இப்போ நீங்கள் பத்திரம் எழுதும் போது கரெக்டாக டைப் பண்ணணும். அதில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த patta transfer நடக்காது. முன் ஆவண சொத்து இதர விவரங்களை சரிபார்த்து ஆவணம் தயாரித்தல். அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி யார் அந்த சொத்து வச்சிருந்தாங்களோ அந்த பத்திரத்துல இருந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணணும். அடுத்தபடியாக சொத்து வரி, மின் கட்டண ரசீது, தண்ணீர் வரி ரசீது, வரி விதிப்பு பெயர்களை சரிபார்த்து ஆவணம் தயாரித்தல். ஸோ அந்த பெயர்கள் எல்லாமே கரெக்டாக இதுக்கு முன்னாடி யார் அந்த லேண்ட் ஓனரோ அவங்க பேரில் தான் இருக்கா, அவங்க அந்த சொத்து ஓனரோ அவங்க பேரில் தான் இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே செக் பண்ணிக்கணும். மின் கட்டண ரசீது, தண்ணீர் வரி ரசீது, பாதாள சாக்கடை வரி ரசீது, இது எல்லாத்துக்குமே.
அடுத்தபடியாக இறந்தவர் பெயரில் patta இருப்பின் பட்டாவில் வாரிசுகள் பெயரை சேர்த்த பின் ஆவணம் தயாரித்தல். பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி யார் அந்த நிலத்தினுடைய ஓனரோ அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய பேரில் தான் patta இருக்கு அப்படிங்கும்போது அந்த இறந்தவனுடைய வாரிசுகள் யாரோ அவங்களுடைய பெயருக்கு முதல்ல பட்டாவை மாற்றணும். பட்டாவை மாற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா பத்திரத்தை பதிவு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய பெயருக்கு வந்து patta மாறும். ஸோ இறந்து போன நபரில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை நீங்கள் டைரெக்டாக வாங்கி பத்திரம் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக patta transfer நடக்காது. கூட்டு பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்றிய பின் ஆவணம் தயாரித்தல். ஸோ கூட்டு பட்டாவாக இருக்குது, ஜாயின் பட்டான்னா அதை வந்து தனி பட்டாவாக மாற்றினதுக்கு அப்புறமா பத்திரம் போட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் நடக்கும். ஸோ இந்த அறிவுரைகள் எல்லாம் பின்பற்றி தான் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோ தானியங்கி முறையில் patta மாற்றம் நடைபெறும். ஸோ இந்த அப்டேட்டை முடிஞ்சவரைக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.